அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நம்ம நட்சத்திரங்கள் வரிசையில் பூராட நட்சத்திரத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதனுடைய சிறப்புகள் என்ன அப்படின்றதும், அதனால் அந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மை தரும் நட்சத்திரங்கள், வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூட வாழ்க்கை துணையாக அமைய நட்சத்திரங்கள் எது, அவர்கள் தொழில்கள் அமைச்சா எந்த மாதிரி நட்சத்திர தொழில்கள் அமைச்சா சிறப்பாக இருக்கும், எந்த மாதிரி தொழில்கள் செய்தால் அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள், அதே மாதிரி வீடு வண்டி வாகனம்னா எந்த மாதிரி நட்சத்திரத்தில் வாங்கினா சிறப்பு, அது மட்டும் இல்லாத அவர்கள் வழிபட வேண்டிய திருத்தலங்கள் எல்லாம் என்ன அப்படின்றத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இந்த பூராட நட்சத்திரம் அப்படின்றத பார்த்திங்க அப்படின்னா தனுசு ராசியில் வரும். இந்த தனுசு ராசி வந்து பார்த்திங்கன்னா காலபுருஷனுக்கு 9ஆம் இடமாக வருது. ஸோ அந்த 9ஆம் இடம் அப்படின்றது பொதுவாக என்ன சொல்லுவாங்க, பூர்வீகம், அதாவது என்ன சொல்லலாம், உங்களுக்கு வந்து தந்தையார் ஸ்தானத்தை சொல்லலாம். அதேமாதிரி தந்தை வழி உறவுகளை பற்றி சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியங்கள், ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள்லாம் என்ன அப்படின்றத பற்றி தான் சொல்கிறது தான் வந்து இந்த 9ஆம் இடம் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? அது மட்டும் இல்லாத இந்த 9ஆம் இடம் வந்து குருவோட வீடாகவும் இருக்குது. ஓகேங்களா? அதுவும் இல்லாத இந்த ராசியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா குருவோட வீடு, நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனோட நட்சத்திரம். ஓகேங்களா? அப்போது இந்த இவரோட சாயலில் வந்து குரு வந்து பார்த்திங்கன்னா தனக்காரகன், புத்திரக்காரகன், குடும்பஸ்தானம் அமையத்துக்கெலாம் வந்து குருவாக இருப்பார். சுக்கிரனை வந்து என்ன சொல்கிறது, சுக்கிரன் வந்து உங்களுக்கு கலத்திரக்காரனாக வருவார். சுகவாசி, பண செல்வம் இதெல்லாம் வந்து சுக்கிரனை குறிக்கிறதுக்கு இது. ஓகேங்களா? அதேமாதிரி ஈஸியான வாழ்க்கை எல்லாமே வந்து சுக்கிரனை குறிக்கும். இதெல்லாம் வந்து இந்த குரு ப்ளஸ் சுக்கிரன் நிறைந்தது தான் வந்து இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட குணாதிசயங்கள் எல்லாமே இருக்கும்னு நம்ம சொல்கிறோம். இந்த பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு சுக்ரீவனும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாலி, இவர்கள் இருவரும் வந்து இந்த பூராட நட்சத்திரத்தில் தான் பிறந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாத வால்மீகி, ராமாயணம் எழுதிய வால்மீகியும் வந்து அந்த அப்புறம் வந்து பிறந்தது பார்த்திங்கன்னா இந்த பூராட நட்சத்திரம் தான். ஸோ அத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த பூராட நட்சத்திரம். அது மட்டும் இல்லாத இந்த பூராட நட்சத்திரத்தை பற்றி பார்த்திங்க அப்படின்னா வந்து இன்னொரு என்ன சொன்னோம் அப்படின்னா முன்னாடி நம்ம சொல்லியிருந்தோம் இப்போ ஃபஸ்ட்டு பதிவில், பூராடம் நூலாடும், பூராடம் போராடும் அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டு இருந்தோம், சொல்லுவாங்க. இது பொதுவாக எல்லாருக்கும் தெரிஞ்சதாக தான். உண்மையில் என்ன சொல்லணும் அப்படின்னா இந்த பூராட நட்சத்திரம் வந்து போராடும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது வேறு ஒன்றும் இல்லைங்க. ஒருத்தர் வந்து இந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து கொஞ்சம் சிரத்தை எடுத்து எந்த ஒரு வேலையில் வந்து வெற்றி கொள்வார்கள் அப்படின்றது தான் உண்மையான அர்த்தம். போராடினாலும் வெற்றி தான். ஓகேங்களா? வெற்றிக்காக என்றைக்கும் வந்து எல்லாருக்கும் வந்து வெற்றி வந்து ஈஸியாக கிடைச்சிடாது. ஈஸியாக கிடைச்சா அது வெற்றியை ஒரு என்றைக்குமே ஒரு தொழில் எதுலேயா இருந்தாலும் சரி, ஒரு போட்டி இருந்தால் தான் வந்து அதில் ஒரு சுவாரஸ்யம் இருக்கும். அதில் வெற்றி பெறுறது தான் வந்து ஒரு பெரிய சிறப்பு. யாருமே இல்லாத தனியாக சிங்கிள் போஸ்ட்டாக நின்று வெற்றி பெறதை வந்து அது அன்ன போஸ்ட் அப்படின்னு தான் சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு போட்டி இருந்தால் அதே மாதிரி ஒரு வாழ்க்கையில் வந்து எவ்வளோ தான் வந்து இது பிரச்சனைகள் வந்தாலும் அதை வந்து திறன்பட போராடி அதில் வந்து வெற்றி காண்பார்கள். ஓகேங்களா? அதுதான் வந்து அந்த பூராடம் போராடம் அப்படின்றது ஒரு இதுக்காக எடுத்துகிட்டு வந்து விட்டாங்க. அதாவது இது வந்து ஃபுல்லாக புரியும், அப்படியே பாதியிலே நிறுத்தி விட்டுறாங்க. அதுதான் பழமொழியில். அதே போல் பார்த்திங்கன்னா பூராடம் நூலாடம் அப்படின்றாங்க. அந்த நூலாடம் அப்படின்றதுக்கு வந்து பலவித கருத்துக்கள் இருக்குது. ஓகேங்களா? உண்மையிலே என்ன அப்படின்னா வந்து இதுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பூராடத்தில் பெண்கள் பிறந்தாங்க அப்படின்னா வந்து அவர்கள் மாங்கல்யஸ்தானம் பாதிக்கும், அவர்கள் சீக்கிரமே வந்து இதுவாயிடார் அப்படின்ற ஒரு கருத்து நிலவி இருக்குது. இது உண்மையே என்ன அப்படின்னா, இந்த பூராடம்ன்றது ஒரு பழமொழியை வந்து எப்படி மறுவிச்சு அப்படின்னா, ஒரு மதன நூல் அப்படின்னு நூலில் பார்த்திங்க அப்படின்னா, பூராட பெண்ணானவள், ஓகேங்களா, நூலை நைய நச்சிறு நொய்ய மருங்கு நாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வருங்க. ஸோ அது வந்து என்ன, அதில் வந்து இந்த மருங்கு அப்படின்றதுக்கு என்ன ஒரு அர்த்தம் சொல்கிறாங்க அப்படின்னா வந்து இடை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இடை அப்படின்றது வந்து நம்ம ஜென்ரலாக வந்து பெண்களுக்கு வந்து அன்ன கொடி இடையாள் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறாங்க இல்லையா? அவர்கள் அசைந்து வர அந்த இது வளைஞ்சு வளைஞ்சு வருது இல்லைங்களா? அதுக்கு தான் வந்து நூலாடும் அப்படின்றத அப்படி அந்த மருவி சொல்லியிருக்காங்க. அதை தான் வந்து இந்த பூராடம் நூலாடும் அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்குது. உண்மையில் பூராட நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் வந்து ஒரு உண்மையில் வந்து பாக்கியசாலிகள், அதாவது அதிர்ஷ்டசாலிகள்னு தான் சொல்லணும். ஏன்னா அவர்கள் பிறந்த உடனே அந்த வாழ்க்கை வளங்கள் வந்து நிறைய நன்மைகள் நிறைய சிறந்த திறம்பட செய்தவர். ஏன்னா பூராடம் சுக்கிரனோட நட்சத்திரம். சுக்கிரன் வந்து அப்படின்னா சுகபோகங்கள்லாம் தரப்போகிறவர் தான் சுக்கிர பகவான். ஓகேங்களா? ஆடம்பரம், அது செல்வ வளம் எல்லாம் நிறைந்து இது உல்லாசம், ஃப்ரீ, இதெல்லாம் அது பண்ணுறது தான் வந்து சுக்கிரனோட அது. ஸோ அதனால் பூராடம் அதுவும் வந்து பெண்ணோட நட்சத்திரம், சுக்கிரனோட நட்சத்திரம் வந்து பெண்ணோட நட்சத்திரம். ஸோ அப்படி இருக்கச்சு அந்த இதில் பிறக்கச்சு வந்து அவர்கள் திறமை மிக்கவர்களாக தான் இருப்பார்கள். செல்வ வளம் நிறைப்பவர், திட்டங்கள் தீட்டுபவர்களாக இருப்பாங்க, ஒரு சிறந்த பேராசிரியர்களாக இருப்பாங்க. இது வந்து பூராடம் நூலாடம் அப்படின்ற ஒரு இதுக்கு. இன்னொரு என்ன இன்னொரு நூலில் பார்த்தோம் அப்படின்னா, இந்த நூலாடம் அப்படின்றது, அதாவது இந்த பூராட நட்சத்திரக்காரர்கள் பொதுவாகவே வந்து பார்த்தோம் அப்படின்னா நூல்கள் படிக்க மாட்டாங்க, அதாவது நூலகம் போய் படிக்க மாட்டார்கள். லைப்ரரி சொல்கிறோம் இல்லைங்களா, அது மாதிரி அந்த மாதிரி இதில் இருக்க இவங்க வந்து உண்மையில் கேள்வி திறன், படிப்பு திறன் எல்லாமே நல்லாவே இருக்கும். ரொம்ப அந்த நூல், பழைய நூல், இலக்கிய நூல்கள் அது மாதிரி இதெல்லாம் இவங்க அதில் போய் படிக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு இது. ஏன்னா இது வந்து சுக்கிரனோட நட்சத்திரமாக இருக்கிறதுனால இது வந்து அவங்க ஆடம்பரம், கலைநயம். சுக்கிரன் வந்து இதுதான் சொல்லுவாங்க, கலைக்கு தான் சொல்லுவாங்க இல்லையா? கலை, நாட்டியம், நடனம், பாட்டு இதிலெல்லாம் வந்து இவர்களுக்கு அதிக இருக்க விருப்பம் இருக்கிறதுனால அந்த மாதிரி இது விஷயத்தில் தான் இவர்கள் ஈடுபாடுகள் அதிகம் ஈடுபடுவார்கள் அப்படின்றதுனால தான் வந்து அது அந்த அந்த பழமொழிக்கு வந்து இது செட் ஆகாது. இதையே வச்சு தான் வந்து அந்த காரம் வந்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? இதெல்லாம் வந்து இந்த பழமொழிக்கான சிறப்பு குணங்கள். ஓகேங்களா? அதே மாதிரி இவர்கள் வந்து உண்மையில் திறமையானவர்கள் தான், பாக்கியசாலிகள் சொல்லலாம், தைரியம் மிக்கவர்கள். ஏன்னா இந்த நட்சத்திரம் எல்லாமே இருக்கிறது தைரியம் இருக்கும். அது மட்டும் இல்லாத வந்து இவர்கள் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் தீர்க்க ஆராய்ந்து அனுசரி அதுக்கப்புறம் தான் வந்து முடிவு எடுப்பார்கள். ஓகேங்களா? திறம்பட செயல்படுபவர்கள் தான். லைஃப் பார்ட்னர்ஸ் மூலம் அவர்களுக்கு வாழ்க்கை நல்லாவே இருக்கும். பின்னாடியே சொல்லியிருந்தோம், பின் செகண்ட் ஹாஃபில் வந்து ஒரு லைஃப் வந்து ஒரு சுபீட்சமாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதேமாதிரி பூராட நட்சத்திரம் ஒரு பெண்கள் பிறந்தார்கள் அவர்கள் வந்து முக்கிய அங்கத்தினராக கருதப்படுவார் நம்ம முன்னாடியே வர நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அவர்கள் பிறந்த உடனே தான் அந்த வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு செல்வ வளம் அதிகமாகவே இருக்கும் அவருக்கு. அது ஒரு இதுக்கு. அதே மாதிரி இந்த குட்டி சுக்கிரன் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ஒரு இது உண்டு இந்த நட்சத்திரத்துக்கு. இது ஏன் அப்படின்னா வந்து இந்த நட்சத்திரக்காரர்கள் பிறந்த ஆரம்பத்துலேயே வந்து இந்த நட்சத்திரம் சுக்கிரனோட இது வந்தது இல்லைங்களா? ஸோ இந்த குழந்தைக்கு பிறந்தது அப்படின்னா அந்த பிறந்ததுக்கு அப்புறம் வந்து அடுத்து அந்த தந்தையானவர் வந்து அந்த ஊரை சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூரில் போய் இது பண்ணிட்டார் அப்படின்னா வந்து பெரிய தொழிலதிபர் ஆகிடுவார். ஓகேங்களா? உள்ளூரில் குழந்தை பிறந்தோடனே அவர் வெளியூரில் போய் சம்பாதிக்க ஆரம்பிப்பார். அப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த இது வந்து உங்களுக்கு பெரிய செல்வந்தர்களாக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அதுக்கு தான் வந்து ஒரு குட்டி சுக்கிரன் அப்படின்ற ஒரு பேரும் வந்து இந்த நட்சத்திரத்துக்கு இருக்குது. சரிங்களா? இது வந்து இந்த நட்சத்திரத்தோட சிறப்புக்கள்லாம் இதெல்லாம் வந்து இதில் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இவர்களுக்கு வந்து வெற்றி தரும் நட்சத்திரங்கள், அதாவது அவர்கள் யாரால் இவருக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கும், எந்த மாதிரி நட்சத்திரம் வாழ்க்கை துணை அமையிறது அப்படின்னு பார்த்தோம்னா இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த நட்சத்திரமும், அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா மிருகசீஷம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரக்காரர்களும், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திர வாழ்க்கை துணை அமைஞ்சது அப்படின்னா இவர்கள் வாழ்க்கையில் என்றைக்குமே வந்து வெற்றிகள் நிறையவே இருக்குங்க. அது அடுத்தபடியாக வந்து இவர்களுக்கு அஸ்வினி, மகம், மூலம் இதுவும் வந்து இவர்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி தரும் நட்சத்திரங்களை துணைகள் வாழ்க்கை துணை அமைஞ்சால் வெற்றி தரும் நட்சத்திரங்கள் இவர்கள் இந்த இதில் இருக்கும். செல்வ செழிப்பு நல்லாவே இருக்கும் அவர்களுக்கு. பிள்ளைகள், இவர்கள் பிள்ளைகளும் வந்து இவர்களால் பேர் சொல்ல பிள்ளை அப்படின்ற மாதிரி இவர்கள் பிள்ளைகளும் வந்து நல்ல நிலைக்கு வருவார்கள். இந்த சிறப்பு வந்து இந்த பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. ஓகேங்களா? அதே மாதிரி இவர்கள் தொழில்கள் ஏதாவது வீடு, வண்டி, வாகனங்கள் அதுமாதிரி ஏதாவது வாங்கணும் அப்படின்னா இவர்கள் வந்து தேர்ந்தெடுக்க வேண்டிய நட்சத்திரம் பார்த்திங்க அப்படின்னா வந்து அந்த மிருகசீஷம், அதுக்கப்புறம் சித்திரை, அதுக்கப்புறம் அவிட்டம் இந்த நட்சத்திரத்தில் இவங்க வீடு வாங்குறதோ இல்லை வண்டி வாகனம் வாங்குறதோ இல்லை லேண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் இல்லை டாக்குமெண்ட் ஏதாவது சைன் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த நட்சத்திரம் செய்கிறது இவர்களுக்கு பன்மடங்கு ஒரு வெற்றி சுமூகமாக முடியும், வெற்றிகள் கிடைக்குங்க. அதேமாதிரி இவர்கள் தொழில்கள் செய்யலாம் அப்படின்னா முன்னே நம்ம சொல்லியிருந்த இவர்கள் எந்த மாதிரி தொழில்கள் செய்யலாம் அப்படின்ட்டு இவர்கள் வந்து டியூஷன் சென்டர்ஸ் வைக்கலாம், ஸ்வீட் ஸ்டால்ஸ் வைக்கலாம் இவங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பியூட்டி காஸ்மெட்டிக்ஸ் அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் வந்து ஸ்பா, அப்புறம் பியூட்டி பார்லர்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இவர்கள் கேட்ரிங் இது பண்ணலாம். அப்புறம் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரீஸு, அக்ரிகல்ச்சர் சம்மந்தப்பட்டது, அதே மாதிரி இதெல்லாம் வந்து இவர்கள் வந்து தொண்டு நிறுவனங்கள் இது பண்ணலாம். ஓல்டேஜ் ஹோம்ஸு அது மாதிரி இதெல்லாம் வந்து இவர்கள் ஆரம்பித்தாங்கன்னா வந்து நல்ல தொழில் நல்லாவே இருக்கும் அவர்களுக்கு. அந்த தொழில்கள் இவர்களுக்கு ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா கூட இவர்கள் ஆரம்பிக்க வேண்டிய நட்சத்திரம் பார்த்திங்கன்னா குருவோட நட்சத்திரமான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரத்தில் ஆரம்பித்தாங்க அப்படின்னா வெற்றிகள் நிறையவே கிடைக்கும். சரிங்களா? அதேமாதிரி இவர்களுக்கு நோய்கள்னால் என்ன நம்ம முன்னே சொல்லியிருந்தோம், ஏதோ அதையும் நம்ம திரும்பி இன்னொரு வாட்டி பார்த்துலாம். இவர்கள் நோய்கள் பார்த்தா வந்து இரத்த கொதிப்பு வரும், சுகர் வரும் இவர்களுக்கு. அது மட்டும் இல்லாத சுகரு இன்னொன்று சொன்னால் இது எலும்பு பிரச்சனை, நரம்பு பிரச்சனைகள் வரும், ஜாயிண்ட் பெயின்ஸு, அப்புறம் சளியில் வந்து லங்ஸ் லங்ஸில் வந்து சளி ஃபார்ம் அது மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது வாழ்க்கையில். அது பெண்களுக்கு வந்து பீரியட்ஸ் ப்ராப்ளம் வரும். அது மாதிரி வந்து கர்ப்பப்பை பிரச்சனைகள்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. சரிங்களா? இவர்கள் வந்து வாழ்க்கையில் வெற்றி பெறும் அப்படின்னா வந்து நம்ம முன்னாடியே சொன்னோம், தில்லை நடராஜ பெருமாளை வணங்கினாங்க அப்படின்னா வாழ்க்கையில் என்றைக்குமே வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இவர்கள் வந்து வழிபட வேண்டிய ஸ்தலங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒன்று வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு இது பக்கத்தில் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து தொழில்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு திண்டிவனம் டு பாண்டி ரூட்டில் போனீங்க அப்படின்னா அங்கே வந்து உங்களுக்கு இரும்பை அப்படின்ற ஒரு ஊர் இருக்குங்க. அதாவது இது எங்கே வரும் கரெக்டாக அப்படின்னா இந்த கிளியனூர் தாண்டி உங்களுக்கு திருச்சிற்றம்பலம் கூட்டு ரோடு பக்கத்தில் வரும். அங்கேருந்து 2 கிலோமீட்டரில் போனீங்க அப்படின்னா வந்து இந்த இரும்பைன்ற ஊர் வரும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மகாபாலேஸ்வரர் அப்படின்ற ஒரு ஊர், சிவனோட பேர். ஓகேங்களா? இந்த ஸ்தலத்தில் போயிட்டு இவர்கள் வழிபட்டாங்க அப்படின்னா வந்து இவர்களுக்கு வந்து வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். இதனுடைய இதனோட இந்த தலத்தினுடைய வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இவர்கள் வந்து அந்த குலோத்துங்க சோழன் அப்படின்ற அந்த ஆண்டு வந்தான் இந்த ஊர். ஓகேங்களா? அது இருப்ப மரம் நிறைய நிறைந்த ஊர்கள் அது. அதுதான் மருவி இப்போ இரும்பை அப்படின்ற ஊராக மாறியிருக்கு. ஓகேங்களா? அந்த ஊரில் வந்து ஆட்சி செய்து அந்த வீட்டில் வந்து அந்த ஊரில் வந்து மழைகள் அதிகமாக மழை பெய்யாததுனால நாடு வந்து உள்ள அந்த ஊர் வந்து பஞ்சத்தில் வந்து இதுவாகிட்டு இருந்ததுனால வறட்சி நிலையில் இருந்தது. ஸோ வறட்சி நிலையில் அது இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா வந்து அந்த ஒரு கடுவெளி சித்தர் அப்படின்றவர் வந்து கடும் தவம் புரிஞ்சதுனால அந்த பிரச்சனை அப்படின்றது மன்னனுக்கு தெரிய வர சரி அவர் தவத்தை கலைக்கிறதுக்கு ஒரு தேவதாசி அனுப்பிச்சு இது பண்ணுவார். அந்த தேவதாசி அந்த பெண் போயிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சரி அவர்கிட்ட அவர் முனிவர் அப்படின்றதுனால அவருடைய வழியிலே போகணும் அப்படின்றதுனால அவரை நோக்கி இவங்க வந்து தவம் செய்வாங்க. ஒரு கையில் நீட்டி இது மாதிரி வந்து சீக்கிரமே வந்து நீங்கள் வந்து இந்த இது உங்களுக்கு தவம் கலைஞ்சி இந்த ஊருக்கு வந்து மழை பெய்யணும் அப்படின்றதுக்காக மழை வளம் வேண்டி அவங்க தவம் செய்து இது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அவங்க வஞ்சி கொடி அப்படியே இந்த ஒரு கொடி மரத்தை வந்து அந்த இதில் வேறு இது சாப்பிட்டுட்டு அப்படியே அந்த இதில் இது பண்ணிகிட்டே தவம் பண்ணி நிகழ்ச்சியை வந்து இதை ஞானத்தால் அவர் அந்த கடுவெளி சித்தர் உணர்ந்து அந்த பெண் கையில் அந்த அமுதம் எடுத்து சாப்பிடுவார். ஸோ அந்த சாப்பிட்ட அப்படி அவர் தனிஞ்சு அவர் சாப்பிட்ட உடனே அந்த ஆனந்தத்தில் இந்த பெண்மணி வந்து டான்ஸ் நடனம் ஆடுவாங்க. அந்த நடனம் ஆடின்னு இருக்கச்சே வந்து மக்கள்லாம் வந்து கூடி பார்ப்பாங்க. அப்படி கூடி பார்க்குற நேரத்தில் என்ன ஆச்சு அப்படின்னா அந்த பெண்ணோட காலில் சிலம்பு வந்து காலிலேருந்து விழுந்துடும் கைண்டி. ஸோ அந்த கைண்டி வந்து இது சரின்னு சொல்லிட்டு அப்போ வந்து சித்தர் என்ன பண்ணுறாரு, நீங்கள் வந்து இந்த இது வந்து நாட்டியம் வந்து தடைப்படக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காக அந்த சிலம்பை எடுத்து அந்த காலில் அவங்க காலில் போட்டு விடுவார். ஸோ அதை பார்த்த உடனே அந்த மக்கள்லாம் வந்து இவர் ஒரு முனிவர் ஒரு சித்தர் போயிட்டு இவர் ஒரு ஞானி போய் இதை மாதிரி பண்ணுறாருன்னு சொல்லி சிரிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. சிரிக்க ஆரம்பித்தோடனே அவருக்கு வந்து அந்த சித்தருக்கு கோபம் வந்துட்டு அவர் கோபத்தில் பாடுவார். க க கடுவெளி சித்தரை ஒரு பாட்டு பாடுவார். பாடினோடனே என்ன ஆகும்னா, அந்த கோயிலில் அந்த ஊரில் இருக்க சிவலிங்கம் அந்த சுயம்புலிங்கமாக இருக்கும். அந்த லிங்கம் வந்து வெடிச்சிடும், 8 பாகமாக வெடிச்சிடும். வெடித்தோடனே சோழனுக்கு ராஜாவுக்கு மன்னனுக்கு தெரிஞ்சு மன்னனுக்கு வருத்தப்பட்டு திரும்பி அவர் முனிவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்பார். ஸோ மன்னிப்பு கேட்டவுடனே அந்த மன்னிப்பு முனிவர் தவம் இறங்கி அதுக்கப்புறம் திரும்பி அந்த உடஞ்ச அந்த 8 லிங்கத்தை ஒன்றா சேர்த்து அந்த கோயிலில் இது பண்ணிடுவாங்க. அதுக்கு வந்து என்ன பண்ணியிருப்பார் அந்த மன்னன் வந்து அந்த சிங்கத்தை லிங்கம் திரும்பி இதுவாகாத இருக்கிறதுக்கு அந்த சுற்றி வந்து செப்பு தகடில் அந்த லிங்கத்தை சுற்றி இது பண்ணி அது மேலே செய்து அந்த சிவலிங்கத்தை வழிபடுவாங்க. இன்றைக்கும் வந்து அந்த ஊரில் வந்து வணங்கிட்டு இருக்காங்க. அந்த கோயிலில் போயிட்டு அந்த பூராட நட்சத்திரம் அன்றைக்கி இது நடைபெற்றதுனால அந்த நட்சத்திரக்காரர்கள் அங்கே போய் இதை செய்து வழிபட்டு வர்றது மேலும் சிறப்புகள் இவர்களுக்கு தரும். அதுக்கப்புறம் சிதம்பரம் நடராஜர் கோயில் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். இதில் இவங்க செய்து வந்தாங்க அப்படின்னா வாழ்க்கையில் என்றைக்குமே இவர்களுக்கு வெற்றிகள் நிறைஞ்சது இருக்கும். சரிங்களா? இதெல்லாம் வந்து இந்த பூராட நட்சத்திரத்தோட சிறப்புகள் தன்மைகள் எல்லாம் நம்ம பார்த்துட்டோம். இவர்கள் வந்து உண்மையிலே வாழ்க்கையில் வெற்றி பெறணும் தான தர்மங்கள் நிறைய செய்யலாங்க. தான தர்மங்கள் நிறைய செய்யச்சே வந்து அதுக்கு இவர்களுக்கு வந்து இறைப்பணி இதெல்லாம் செய்யச்சு அவர் வாழ்க்கையில் என்றைக்குமே வெற்றிகள் தான். சரிங்களா? இதெல்லாம் வந்து இந்த பூராட நட்சத்திரத்தோட சிறப்புகள். ஓகேங்களா? இதோட இந்த பதிவு முடியுது. அடுத்த பதிவில் நம்ம வேறொரு நட்சத்திரத்தை பற்றி பார்க்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.